வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். இலங்கை அருகே உருவாகியுள்ள தித்வா புயல் வட தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் நாளை மிக கனமழை பெய்யக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஜவுளி ஆராய்ச்சி, கண்காணிப்பு மற்றும் புத்தொழில் திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராக தரக்குறைவாக பேசுவதை தடை செய்ய கடுமையான சட்டங்களை இயற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளது. அஸ்லான் ஷா கோப்பைக்கான ஹாக்கிப் போட்டியில் இந்தியா நியூசிலாந்தை வென்றது. இனி விரிவான செய்திகள். இலங்கை அருகே உருவாகியுள்ள தித்வா புயல் வட தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் திருமதி அமுதா தெரிவித்துள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னைக்கு 700 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ள இந்த புயல் மணிக்கு 15 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக தெரிவித்தார்.
தென்மேற்கு வங்கக்கடலை ஒட்டிய இலங்கை கடலோர பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது புயலாக வலுப்பெற்று புதுவையிலிருந்து தெற்கு தென்கிழக்கே 610 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கே 700 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இந்த புயலுக்கு தித்வா என பெயரிடப்பட்டுள்ளது.
தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, நாகை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் நாளை மிக கனமழை பெய்யக்கூடும் என்று திருமதி அமுதா தெரிவித்தார். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் நாளை மறுநாள் கனமழை பெய்யக்கூடும் என்றும் அவர் கூறினார்.
28ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களில் 4 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம். 29ஆம் தேதி ஆரஞ்ச் அலர்ட் 10 மாவட்டங்கள்: சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் தஞ்சாவூர். மற்ற மாவட்டங்கள், வட தமிழக மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்கள், தென் தமிழக மாவட்டங்களிலும் மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு.
மணிக்கு 60 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் அடுத்த 5 நாட்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் திருமதி அமுதா கேட்டுக் கொண்டார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை புயல் மையமிட்டுள்ள பகுதிகளில் சூறாவளி காற்றும் கடுங்காற்றும் மணிக்கு அதிகபட்சமாக 60 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 90 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். ஆழ்கடலில் உள்ள மீனவர்கள் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அடுத்த 5 தினங்களுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
இதனிடையே வடகிழக்கு பருவமழையினை எதிர்கொள்ள மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் மற்றும் தற்போது நிலவி வரும் வானிலை நிலவரம் குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையில் இன்று ஆய்வு மேற்கொண்டார். அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று கூறிய முதலமைச்சர், தேவையான மாவட்டங்களுக்கு கண்காணிப்பு அதிகாரிகளை உடனடியாக அனுப்பி வைத்திடவும், மீட்பு மற்றும் நிவாரண மையங்களை தயார் நிலையில் வைத்து மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை முறையாக வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். ஜவுளி ஆராய்ச்சி கண்காணிப்பு மற்றும் புத்தொழில் திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த திட்டம் மூலம் நாட்டின் ஜவுளித்துறை மேம்படும் என்று கூறியுள்ளார். ஜவுளித்துறையில் உலகின் முன்னணி நாடாக மாறுவதற்கு இத்திட்டத்தின் மூலம் புதிய ஆராய்ச்சி மற்றும் நவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படப் போவதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜவுளித்துறையில் வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பதற்கும் திறன் மேம்பாட்டை உறுதி செய்யவும் புதிய ஆராய்ச்சிகளுக்கு வழிவகை செய்யவும் ஜவுளி ஆராய்ச்சி கண்காணிப்பு மற்றும் புத்தொழில் திட்டம் உதவிடும் என்று திரு கிரிராஜ் சிங் குறிப்பிட்டுள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராக தரக்குறைவாக பேசுவதை தடை செய்ய கடுமையான சட்டங்களை இயற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பான மனுவை விசாரித்த தலைமை நீதிபதி திரு சூரியகாந்த், நீதிபதி திரு ஜாய்மல்யா பக்ஷி ஆகியோர் அடங்கிய அமர்வு, மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராக அவதூறாக பேசுவது சட்ட ரீதியான குற்றமாக கருதப்பட வேண்டும் என்று கூறியுள்ளது. இதனிடையே இது தொடர்பாக சட்டம் இயற்ற மத்திய அரசு நெறிமுறைகளை வகுத்து வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12%-இலிருந்து 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
வாக்காளர்களுக்கு வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மூலமாக வழங்கப்பட்ட கணக்கீட்டு படிவங்களை பூர்த்தி செய்து திரும்ப வழங்கினால் மட்டுமே அவர்களின் பெயர் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும் என்று சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாநகராட்சி ஆணையருமான திரு குமரகுருபரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட 16 சட்டப்பேரவைத் தொகுதிகளிலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கான கணக்கீட்டு படிவங்கள் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களால் கடந்த 4ஆம் தேதி முதல் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார்.
வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் பூர்த்தி செய்யப்பட்ட கணக்கீட்டு படிவங்களை வாக்காளர்களிடமிருந்து பெறவில்லை என்றால் 1913 என்ற உதவி எண்ணில் வாக்காளர்கள் தொடர்பு கொள்ளலாம் என்றும் திரு குமரகுருபரன் கூறியுள்ளார். வாக்குரிமை, வாக்காளர்கள் மற்றும் தேர்தல்கள் ஜனநாயகத்தின் அடித்தளமாக உள்ளது என்று தமிழ்நாடு லோக் ஆயுக்தா உறுப்பினர் டாக்டர் வி. ராமராஜ் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் லோக் ஆயுக்தா மற்றும் லோக்பால் குறித்த கருத்தரங்கில் இன்று உரையாற்றிய அவர், ஜனநாயகத்தை வலுப்படுத்த ஊழலை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். வாக்காளர்களின் உரிமைகள் பாதிக்கப்பட்டால் அதை மீட்டுத் தரவும், இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் வாக்காளர் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் அமைக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். தேர்தல் ஆணையம், வாக்காளர் ஆணையம், தேர்தல் தீர்ப்பாயம் ஆகியவற்றை தேர்தல் நிறுவனங்கள் என அரசியலமைப்பில் வகைப்படுத்த வேண்டும் என்றும் திரு ராமராஜ் கேட்டுக் கொண்டார். மாவட்டச் செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தேசிய ஆயுஷ் குழுமத்தின் கீழ் அரசு மருத்துவமனைகளில் ஒப்பந்த அடிப்படையில் ஆலோசகர் மற்றும் மருத்துவமனை பணியாளர் காலி பணியிடங்களுக்கு தகுதியுடையவர்கள் அடுத்த மாதம் 5ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆண்களுக்கான நவீன கருத்தடை சிகிச்சை தொடர்பான விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திரு பிரதாப் இன்று தொடங்கி வைத்தார். அரியலூரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடர்பான விழிப்புணர்வு வாகனத்தை ஆட்சியர் திரு ரத்னசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் ஆட்சியர் திரு பிரவீன்குமார் தலைமையில் இன்று நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் இன்று நடைபெற்றது. தேனி மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டம் நாளை நடைபெறும் என்று ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்ட வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் ஆடு வளர்ப்பு பயிற்சி முடித்தவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் கடந்த 7 நாட்களுக்குப் பிறகு சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். அஸ்லான் ஷா கோப்பைக்கான ஹாக்கிப் போட்டியில் இந்தியா நியூசிலாந்தை வென்றது. மலேசியாவில் நடைபெற்ற இப்போட்டியில் 3-2 என்ற கோல் கணக்கில் இந்தியா வெற்றி பெற்றது. இந்திய அணியின் அமித் ரோஹிதாஸ், சஞ்சய், கார்த்தி செல்வம் ஆகியோர் தலா ஒரு கோல் அடித்தனர். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், அமெரிக்காவின் ரீஸ் ஸ்டால்டர் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-4, 6-4 என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் ஜோஷுவா சால்டோன், டென்மார்க்கின் கார்ல் ஓவர்பேக் இணையை வென்றது. போபாலில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வால் தேவ், நிதின்குமார் சின்ஹா, திக் விஜய் பிரதாப் சிங், ரோஹன் மெஹ்ரா, சித்தார்த் பாத்தியா, மணீஷ் சுரேஷ்குமார், உதித் கம்போஜ் ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை அருகே உருவாகியுள்ள தித்வா புயல் வட தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் நாளை மிக கனமழை பெய்யக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஜவுளி ஆராய்ச்சி, கண்காணிப்பு மற்றும் புத்தொழில் திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராக தரக்குறைவாக பேசுவதை தடை செய்ய கடுமையான சட்டங்களை இயற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளது. அஸ்லான் ஷா கோப்பைக்கான ஹாக்கிப் போட்டியில் இந்தியா நியூசிலாந்தை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.